Robert Gagne, hierarchy of learning. Robert Gagne என்றவர் அமெரிக்க நாட்டு உளவியல் ஆய்வாளர். இவர் கற்றலை வரிசைகரமான கற்றல் கோட்பாட்டை குறிப்பிட்டவர். ஹைரார்கி ஆஃப் லேர்னிங், வரிசைகரமான கற்றல். அப்போ வரிசைகரமான கற்றல் அப்படின்னு சொல்லும்போது முதலாவதாக சிக்னல் லேர்னிங், குறியீட்டு கற்றல். இரண்டாவதாக ஸ்டிமுலஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ் லேர்னிங், தூண்டல் துலங்கல் சார் கற்றல். மூன்றாவதாக psychomotor connection learning or chain learning, தொடர்ச்சியான கற்றல். நான்காவதாக வெர்பல் அசோசியேஷன் லேர்னிங், மொழி இணைத்து கற்றல். ஐந்து மல்டிபிள் டிஸ்கிரிமினேஷன் லேர்னிங், வேறுபடுத்தி கற்றல். ஆறாவதாக கான்செப்ட் லேர்னிங், கருத்துர கற்றல். ஏழாவதாக principle of learning, principle learning, கொள்கை வழி கற்றல். எட்டாவதாக ப்ராப்ளம் சால்விங், பிரச்சனையை தீர்த்தல். அப்போ நம்ம முதலாவது அப்போ வரிசையாக சொல்லப்படும்போது இன்க்ரீசிங் காம்ப்ளெக்சிட்டி, சிக்கல் தன்மை அதிகரித்து கொண்டே போதல். அப்போ பார்க்கும்போது சிக்கல் தன்மை அதிகரித்து கொண்டே குழந்தைகள் கற்றுக்கொள்ளப்படும் போது from lower order to higher order. அப்போ லோயர் ஆர்டர் அப்படின்னு சொல்கிறது சிக்னல் லேர்னிங். குழந்தைகள் ஆரம்பத்தில் குறியீட்டு வழியில் தான் கற்றுக்கொள்ளும். எக்ஸாம்பிள் பாருங்களேன், classical conditioning, Pavlov and Watson. ஆக்கநிலை நிறுத்தம் அப்படின்னு படிச்சிருப்போம். ஆக்க நிலை நிறுத்தம், ஆக்கநிலை நிறுத்தம் அப்படின்னு சொல்லும்போது ரஷ்ய நாட்டை சார்ந்த இவான் பாவ்லோ மற்றும் அமெரிக்க நாட்டை சார்ந்த வாட்சன், இவர்கள் இருவரும் தன்னுடைய ஆய்வின் மூலமாக ஆரம்ப நிலையில் குழந்தைகளின் கற்றலானது குறியீட்டு வழியில் கற்றுக்கொள்கின்றன என்று குறிப்பிட்டார்கள். அப்போ அந்த 8ல் முதலாவதாக இருக்கக்கூடியது சிக்னல் லேர்னிங், குறியீட்டு கற்றல். ஒன்று குறியீட்டு கற்றல். அப்போ குறியீட்டு கற்றலை நம்ம புரிஞ்சுக்கணும்னா example classical conditioning, Pavlov and Watson. Pavlov மற்றும் வாட்சனினுடைய ஆக்கநிலை நிறுத்தம். Then second type of learning, stimulus and response learning, தூண்டல் துலங்கல் சார் கற்றல். தூண்டல் துலங்கல் கற்றல், தூண்டல் துலங்கல் கற்றல் இரண்டாவது வகை by E.L. Thorndike. E.L. Thorndike SR learning theory அப்படின்னு படிச்சிருப்போம். எஸ்ஆர் லேர்னிங், தூண்டல் துலங்கல் கற்றல். தார்ண்டைக், அமெரிக்க நாட்டை சார்ந்த தார்ண்டைக் என்பவர் தான். கற்றலானது தூண்டலுக்கும் துலங்கலுக்கும் இடையே இணைப்பு, சரியான இணைப்பு வழங்குதலின் மூலமாக கற்றுக்கொள்கிறார்கள். The proper connectinism between the stimulus and response, இதுதான் தார்ண்டைக்கு. அப்போ இரண்டாவது கற்றல் நிலையாக தூண்டல் துலங்கல் கற்றல். Then third, psychomotor connection learning or chain learning, தொடர்ச்சியான கற்றல். தொடர்ச்சியான கற்றல் எக்ஸாம்பிள் பாருங்களேன். Two or more SR connection are joint together, chain learning or psychomotor connection learning. Psychomotor அப்படின்னு சொல்லும்போது உள இயக்க இணைப்பு கற்றல் அப்படின்னு சொல்லலாம், அல்லது உள இயக்க இணைப்பு கற்றல். உள இயக்க இணைப்பு கற்றலுன்னாலும் அல்லது தொடர்ச்சியான கற்றல் என்றாலும் ஒன்று தான். மூன்றாவதாக இருக்கிறது. அப்போ அதை தான் என்னென்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, two or more SR connection are join together, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எஸ்ஆர் இணைப்புகள் ஒன்றாக இணைத்து கற்றல். அப்போ நம்ம இந்த ஸ்டிமுலஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து தூண்டல் துலங்கல் கற்றல்னு பார்த்துருக்கோம். மூன்றாவதாக இருப்பது என்னென்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தூண்டல் துலங்கல் இணைத்து கற்றுக்கொள்ளுதல். அப்போ குழந்தைகிட்ட காம்ப்ளிசிட்டி, அதான் இன்க்ரீசிங் காம்ப்ளிசிட்டி, சிக்கலான தன்மை அதிகரிக்கிறது. தென் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா வெர்பல் அசோசியேஷன் லேர்னிங், மொழி இணைத்து கற்றல். மொழி இணைத்து கற்றல் நிலை 4. அப்போ இதுவரை குழந்தைக்கு மொழி வளரல. அப்போ நான் வெர்பல் லேர்னிங்காக signal learning, stimulus response learning, psychomotor connection learning, இது மூன்றுமே நம்ம நான் வெர்பல் மொழிச்சாரா குழந்தைக்கு பேச்சு வந்திருக்காது, 2.5 வயசு வரை அந்த மொழியின்மையாக இருக்கும். தென் வெர்பல் அசோசியேஷன் லேர்னிங் ஃபோர்த்தில் தான் மொழி பேச ஆரம்பிக்கும் குழந்தைங்க.
He or she has ability to speak. குழந்தைங்க வந்து பேசும் திறனை வந்து பெறுவாங்க. அப்படி பெறும்போது அந்த குழந்தையினுடைய கற்றல் எப்படி உயருது அப்படின்னா, மொழிகளை இணைத்து. என்ன மொழிகளை இணைத்து அப்படின்னு சொல்லும்போது, ஆப்பிள் அப்படின்னு ஷோ பண்ணுறோம்னு வச்சுங்களேன். What is திஸ்ன்னு கேட்கும்போது அந்த குழந்தைங்க என்னன்னாக்கா, this is the apple அப்படின்னு சொல்லும். நம்ம கையில் ஒரு ஆப்பிள் பழத்தை வச்சுக்கிட்டு இது என்னமான்னு கேட்டோம்னா குழந்தை என்ன பண்ணும்னா ஆப்பிள்னு சொல்லும். அப்போ மொழி குழந்தை என்ன பண்ணிடுச்சுன்னா, அந்த உருவம் ஆப்பிளினுடைய உருவத்திற்கு அந்த ஆப்பிள் உருவமானது, அந்த பழமானது ஆப்பிள் பழம் என்று மொழியை இணைத்து கொண்டன. அதனால் மொழி இணைத்து கற்றல் என்று நாம் குறிப்பிடுகிறோம். எக்ஸாம்பிள் பாருங்களேன். Learner is made to emit chained response of SR type by making verbal association. Learner is made to emit chained response of SR type by making verbal association. மொழி இணைத்து கற்றலின் மூலம் தூண்டல் துலங்கல் சங்கிலி சார் பதிலை வெளிப்படுத்த கற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் நான்காவது. தென் ஃபிஃப்த்து பாருங்களேன். First, second, third, fourth, fifth. Fifth வந்து multiple discrimination learning or discrimination learning, வேறுபடுத்தி கற்றல். அப்போ குழந்தைக்கு ஆப்பிள், ஆரஞ்சு ரெண்டுக்கும் உள்ளார வேறுபாடு, அந்த எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸு தென் இன்டர்னல் ஃபீச்சர்ஸை வச்சு குழந்தை டிஸ்கிரிமினேட் பண்ணும் திறனை கற்றுக்கொள்கின்றன. சப்போஸ் ஆப்பிள் பழத்தை பார்க்கவே இல்லை, ஆனால் பழத்தை கட் பண்ணி சுவைக்க மட்டும் சொல்கிறோம், டேஸ்ட் பார்க்க சொல்கிறோம். குழந்தை என்ன பண்ணுன்னா டேஸ்ட் பண்ணும், ஆப்பிளில் டேஸ்ட் பண்ணும். அடுத்து ஆரஞ்சு கொடுத்தோம்னா ஆரஞ்சை டேஸ்ட் பண்ணுவாங்க. ரெண்டு பழமும் குழந்தை பார்க்கலன்னா கூட என்ன பண்ணுவோம் அப்படின்னா, த்ரூ the mental image, மன கருத்தின் மூலமாக, மன கருத்து, மென்டல் இமேஜ், மன மனப்படம், அதன் மூலயமாக சுவைத்து என்ன பண்ணுன்னா குழந்தை ஃபஸ்ட்டு சுவைத்தது ஆப்பிள்னும் செகண்ட் வந்து ஆரஞ்சு அப்படின்னு குறிப்பிடும். அப்போது குழந்தைக்கு ரொம்ப எளிமையாக அந்த வேறுபடுத்தும் திறன். அப்போ மொழி வளர்ந்த பிறகு தான் அடுத்து சிக்கல் தன்மை அதிகரிக்கிறது. இன்க்ரீசிங் காம்ப்ளிசிட்டி உயர்து பாருங்கள். ஃபிஃப்த்து வந்து வேறுபடுத்தி கற்றல். அப்போது இங்கே வேறுபடுத்தி கற்றல் அப்படின்னு சொல்லும்போது learn making different response to different stimuli, பல்வேறுபட்ட தூண்டல்களுக்கு பல்வேறுபட்ட துலங்கள் வெளிப்படுத்தும். ஒரு தூண்டலுக்கு ஒரு தூண்டல் இருக்குன்னு வச்சுங்களேன், தூண்டலுக்கு ஒரு தூண்டல் என்ன வகையான தூண்டலோ அதுக்கேற்ற துலங்களை வெளிப்படுத்தும். அப்போ இந்த விஷயம் வந்து அவ்வளோ அழகாக குழந்தை வந்து கற்றுக்கொள்கின்றன. அப்போது தூண்டல் துலங்கல் எப்படி அந்த தூண்டல் துலங்கல் அப்படின்னா, ஒரு தூண்டலுக்கு பல்வேறு விதமான துலங்கள்லாம் இல்லை. அப்போ பல்வேறுபட்ட தூண்டல்களுக்கு பல்வேறுபட்ட துலங்களை வந்து வெளிப்படுத்தும் திறன் குழந்தைகிட்ட மேம்படுகிறது. அதுதான் நம்ம மல்டிபிள் டிஸ்கிரிமினேட்டிவ் லேர்னிங். தென் ஆறாவதாக கான்செப்ட் லேர்னிங், கருத்துற கற்றல் அல்லது கருத்து கற்றல், கான்செப்ட், கருத்து உருவாக்க கற்றல். கருத்து உருவாக்க கற்றல், concept learning. One learns to provide a common response to class of stimuli. ஒரு வகையான தூண்டலுக்கு பொதுவான பதிலை வழங்க கற்றுக்கொள்கிறது. அப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒரு தூண்டலை குறிப்பிடுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு பொதுவான துலங்கள் என்னவாக இருக்குமோ அதை குறிப்பிடும். எடுத்துக்காட்டாக பழத்தினுடைய பயன்கள் என்ன அப்படின்னா, யூஸ் ஆஃப் ஃப்ரூட் அப்படின்னு கேட்கும்போது குழந்தைங்க அவ்வளோ அழகாக அந்த பொதுவான பயன்பாடுகள் என்ன இருக்கிறதோ அதெல்லாம் குறிப்பிடுவாங்க. அப்போ அது எப்படி குறிப்பிடப்படுது அப்படின்னா கான்செப்ட் லேர்னிங், கருத்து உருவாக்கம். தென் ஏழாவதாக பிரின்சிபல் லேர்னிங், கொள்கை வழி கற்றல். கொள்கை குழந்தைங்க வந்து உயர் அடைவை பெறுகிறார்கள், அறிவுத்திறன் மேம்படுது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா சிக்கல் தன்மை அதிகரித்ததால் குழந்தைங்க வந்து அடுத்து பிரின்சிபலாக கொள்கை அடிப்படையில் கற்றுக்கொள்ளும். எக்ஸாம்பிள் ஏ ப்ளஸ் பி அப்படின்னு கொடுத்தோம்னா குழந்தை என்ன பண்ணும், ஈக்குவல் டு சி அப்படின்னு கொடுக்கும். இதுவே C plus D is equal to அப்படின்னாக்கா இ அப்படின்னு. அப்போ நம்ம குழந்தைக்கு வந்து கொள்கைகள் வந்து உருவாகிறது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், A plus B whole square is equal அப்படின்னு கேட்டோம்னா குழந்தை A square plus B square plus 2ab அப்படின்னு விளக்கத்தை கொள்கையின் அடிப்படையில் குறிப்பிடுகின்றன. Then last one problem solving, பிரச்சனையை தீர்த்தல்.
பிரச்சனையை தீர்த்தல். எட்டாவதாக problem solving, concept rules for solving one or other problem. One or other problem. பாருங்க, கருத்து, அதுக்கடுத்து கொள்கை, இந்த இரண்டையும் பயன்படுத்தி, கருத்து மற்றும் கொள்கை இரண்டையும் பயன்படுத்தி ஒரு பிரச்சனையை தீர்த்தல். இதற்கு பேர் தான் ப்ராப்ளம் சால்விங், பிரச்சனையை தீர்த்தல். எப்படி பிரச்சனையை தீர்க்க முடியும் குழந்தைகள் அப்படின்னா, ஏற்கனவே கருத்து உர கற்றல் நிகழ்ந்திருக்கிறது, அதுக்கடுத்து அதை சார்ந்த கொள்கை தெரிஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய ஆவரேஜ் மார்க் ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா குழந்தை கான்செப்ட் லேர்னிங், என்ன concept learning? Arithmetic mean. Arithmetic மீன்ன்றது concept learning. Principal என்ன சொல்லுது? X bar is equal to sigma X divided by N என்று குறிப்பிடுது. அப்போ ஒரு குழந்தை 10th படிக்கிறான், 12th படிக்கிறான்னாக்கா, 12th படிக்கிற குழந்தைக்கு 6 சப்ஜெக்ட் இருக்குன்னா 6 சப்ஜெக்டினுடைய total example 600 out of 600 அப்படின்னா டிவைடட் பை 6 அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை ஒவ்வொரு பேப்பர்லேயும் 100 மதிப்பெண் எடுத்திருக்கிறான் அப்படின்னு ப்ராப்ளம் சால்வ்டு. அப்போது இந்த இடத்துல நமக்கு வினாக்கள் எப்படிலாம் கேட்குறாங்க அப்படின்னாக்கா, ராபர்ட் கேக்னே பெரும்பாலும் பிஜிடிஆர்பி அண்ட் டெட் எக்ஸாமில் ராபர்ட் கேக்னே கிட்டேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? அமெரிக்க நாட்டை சார்ந்தவர், அமெரிக்கன் சைக்காலஜிஸ்ட். இது ஃபஸ்ட்டாக இனிஷியலாக கேட்குறது. Next hierarchy learning. Who was the proposed theory of hierarchy of learning அப்படின்னு கேட்டாங்கன்னா Robert Gagne. Next 8 kinds of learning. 8 kinds of learning. 8 kinds of learning, 8 வகையான கற்றலை குறிப்பிட்டது யார் அப்படின்னா ராபர்ட் கேக்னே. நெக்ஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு நாளை மட்டும் மிஸ் அரேஞ்ச்மெண்ட்டில் கொடுத்து கேட்குறாங்க, நெக்ஸ்ட்டு நாளை மிஸ் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்து கேட்குறாங்க. அது என்ன சார்னாக்கா சீக்வன்ஸ் ஆர்டர் என்னென்னா, முதல்ல சிக்னல் லேர்னிங், முதல்ல வந்து சிக்னல் லேர்னிங், இரண்டாவதாக stimulus response learning, third connection learning, fourth verbal association. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏல signal learning, Connection learning, stimulus response, verbal association. பியில் signal, stimulus response, verbal association, connection learning. சியில் signal learning, SR learning, connection learning, verbal association. டியில் verbal association, connection learning, stimulus learning, signal learning. கரெக்டான ஆப்ஷன் என்ன சார்னா சி ஆப்ஷன் கரெக்டு. ஏன்னா சி ஆப்ஷனில் தான் நம்ம வரிசையாக கொடுத்தோம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் கேட்குறாங்க சார். நெக்ஸ்ட்டு ஒவ்வொன்றுத்தினுடைய எக்ஸ்பிளனேஷனை கொஷினாக ஃப்ரேம் பண்ணி கேட்குறாங்க. என்ன சார் அப்படின்னா எக்ஸாம்பிள் பாருங்களேன். Classical conditioning, Pavlov and Watson related the following learning அப்படின்னு கேட்டுட்டு பாவ்லோ மற்றும் வாட்சனின் ஆக்கநிலை நிறுத்தம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கற்றல் வகை அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு option A, option B, option C, option டின்னு தராங்க. அப்படின்னா சரியான ஆன்சரு ஆப்ஷன் ஏ. அப்போ ஒவ்வொன்றத்தை பற்றியும் நம்ம எக்ஸ்பிளனேஷன் பார்த்துட்டோம். அந்த எக்ஸ்பிளனேஷனை கொஷினாக ஃப்ரேம் பண்ணி இதை ஆப்ஷனாக கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு சார் இன்னும் என்ன பண்ணுறாங்கன்னா லோயர் ஆர்டர் லேர்னிங் எது அப்படின்னு கேட்குறாங்க. லோயர் ஆர்டர் லேர்னிங்னா அந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது sir signal learning. Signal learning பாருங்கள், நம்ம ட்ரையாங்கிள் ஸ்ட்ரக்சரில் அதிகமாக ஆரம்ப நிலையில் சிக்னல் லேர்னிங் தான் அமையுது. அதுவே படிப்படியாக உயரும்போது சிக்னல் லேர்னிங் இந்த 8 வகையான கற்றலும் நம்மக்கிட்ட இருக்கும் சார். குழந்தைங்க வந்து 16 வயசுக்கு மேலே ஆகும்போது இந்த 8 வகையான கற்றலும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் ஆரம்ப நிலையில் குழந்தைக்கு அதிக அளவில் எது இருந்தது அப்படின்னா சிக்னல் லேர்னிங் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் ஃபஸ்ட்டு. சில சமயங்களில் பாருங்களேன், ஹையர் லெவல் ஆஃப் லேர்னிங் அப்படின்னு கேட்டாங்கன்னா ப்ராப்ளம் சால்விங். இந்த ஹையர் லேர்னிங் ஆஃப் லேர்னிங்ன்றது தான் ப்ராப்ளம் சால்விங் அப்படின்னு சொல்கிறோம், 8வது நிலை. அப்போ இந்த இடம் கேட்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னும் ஸ்டெப்பு பாருங்களேன், Behavioural aspect, more to behavioural aspect, நடத்தைச்சார் கற்றல். நடத்தை சார் கற்றல் அப்படின்னா எது சார் அப்படின்னா முதலாவதாக இருக்கக்கூடிய சிக்னல் லேர்னிங் குறியீட்டு கற்றல், இரண்டாவதாக இருக்கக்கூடிய தூண்டல் துலங்கல் கற்றல், மூன்றாவதாக இருக்கக்கூடிய சைக்கோமோட்டார் கனெக்ஷன் லேர்னிங், நான்காவதாக வெர்பல் அசோசியேஷன் லேர்னிங். இந்த நாலுமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா நடத்தைச்சார் கற்றல், கற்றலை சார்ந்தது. அப்போ இதுவும் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க சார். எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா the following hierarchical of learning based on behavioural approach or behavioural aspect அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் இந்த நாலில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு அடுத்து பி சி டி அப்படின்னு அமைக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் இதை வந்து ஏன்னு கொடுத்ததா வச்சுக்குவோம். அப்போ சரியான ஆப்ஷன் என்னென்னா ஏ சார். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மோர் டு கோக்னேட்டிவ் ஆஸ்பெக்ட், அறிவுச்சார் அணுகுமுறை.
அப்போ அறிவுசார் அணுகுமுறை அப்படின்னு சொல்லும்போது எதுலேருந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா மல்டிபிள் டிஸ்கிரிமினேஷன். ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் வேறுபாடு கண்டுபிடிக்கணும்னு வச்சுங்களேன், அது அறிவு சார்ந்தது, நடத்தை சார்ந்தது அல்ல. அப்போது இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது இது 1, இது 2, இது 3, இது 4, இப்படி வந்து ஹைரார்கி எடுத்துக்கிறோம். இதை கூட வரிசைப்படுத்தி கேட்கலாம். அப்போ அறிவுசார் அணுகுமுறை அடிப்படையில் பார்க்கும்போது multiple discrimination learning, concept learning, principle learning, then problem solving. அப்போ கம்ப்ளீட்டாக நம்ம பார்த்துட்டோம் sir. Most of the PGTRB and TET எக்ஸாமில் கேக்னே கிட்டேருந்து கம்பல்சரி கொஷின் கேட்குறாங்க. நம்ம என்னெல்லாம் ஆஸ்பெக்ட் இருக்கோ அது எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். அதுவும் வரிசைகரமாக. அதனால் இங்கே பாருங்கள், இங்கேயே கொடுத்துருக்க ஹைரார்கி. அதனால தான் பெரும்பாலான இயர் கொஷினில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வரிசை டைப்பில் கொஷின்ஸ் கேட்குறாங்க.